சாப்பிட்லாம், நல்லது. டெய்லியும் கஷாயம் வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை ஒரு தடவை கஷாயம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
Yeah. இது வந்து இந்த கீரையோட பேர் வந்து மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த இலைய பார்த்தோம்னா நமக்கு இப்படிதான் கிரீனாவும் ஒரு மாதிரி வெளிர் பச்சையாவும் இருக்கும். இந்த கீரை வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ரொம்ப குளுமையான கீரை, உடம்புக்கு நல்லது. சூடு இருக்கிறவங்க, இந்த பல் வலி இருக்கு, இந்த கீரையை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். ஆஹ் உடல் அல்சர் இருக்கிறவங்க, வாய் புண்ணு இருக்கிறவங்க, உடம்பு ரொம்ப சூடா இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே பார்த்தோம்னா இந்த கீரை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப மகத்தானது இந்த கீரை. இந்த கீரையை வந்து இப்போ வாய் கொப்பளம் இருக்கு, உதட்டுல புண்ணு இருக்கவங்கன்னா இந்த கீரையை அப்படியே நம்ம எடுத்து அப்படியே நம்ம மென்று சாப்பிடலாம். இது நல்லாவே இருக்கும். நமக்கு எந்த ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. இப்படி நம்ம சாப்பிட்டு மென்னுடலாம். இல்லை நல்லா கசக்கி எந்த இடத்துல புண்ணுக்கோ அந்த இடத்துல நம்ம அதை வச்சுக்கலாம். இதோட டேஸ்ட் பார்த்தோம்னாக்கா ஒரு மாதிரி அந்த ஃப்ளேவர் தான் வரும், டேஸ்ட் நம்ம சொல்ல தெரியல. இது நம்ம கடைஞ்சோ இல்லை பொரிச்சோ தேங்காய் பூ போட்டோ நம்ம பொரிச்சு சாப்பிட முடியும். இல்லைன்னா பானையில போட்டு பயிர் போட்டு கடைஞ்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த பழம், இதுதான் வந்து மணத்தக்காளி. மணத்தக்காளி இது வந்து பார்க்கறதுக்கு தக்காளி மாதிரி உருண்டையா இருக்கிறதுனால மணத்தக்காளின்னு பேர் வந்துச்சு. ஆனா அளவுலையும் ஆஹ் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சிறுசு. இதையும் நம்ம வந்து இப்படியே சாப்பிடலாம். இது ரொம்ப இனிப்பாவே இருக்கும் பழம். இது ரொம்ப இனிப்பாவே இருக்கும். இப்படியே தான் பாருங்க. இந்த பழத்தை நம்ம சாப்பிடும்போது சுவையாகவும் இருக்கும், அவ்வளவும் குளிர்ச்சி. ஆஹ் இப்போ சம்மர் டேஸ் வேற வந்துருச்சு, வெயில் நாட்கள் வேற வந்துருச்சு. இப்போ எல்லாருக்குமே வந்து நிறைய பேருக்கு ஆஹ் தண்ணி பற்றாக்குறைன்னா நிறைய உடம்பு சூடு ஆகும். அந்த சூற்றம் தணிக்கிறதுக்கு அந்த உடல் புண்ணுனா நம்ம இந்த கீரையை சாப்பிட்றது உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் சாப்பிடுங்க. அது மாதிரி இந்த கீரை எல்லா இடத்துலையுமே முளைச்சி இருக்கும். நீங்க அதை கூட பறிச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த கீரை, இந்த நான் சொன்ன தகவல் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
ம், நீ பேசு.
மணத்தக்காளி கீரை மருத்துவ குணம் உள்ளது. அதை வந்து சாதாரணமாக ஒரு நான் டெய்லியும் ஒரு நாலு இலை அஞ்சு இலை பிச்சு அப்படியே அலசிட்டு மென்று சாப்பிட்டா வவுறு புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் சாதாரணமாக வரும். அதை பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். கடைஞ்சி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. ரொம்ப கூலிங் தன்மை உள்ளது. மருத்துவ குணம் அதிகம் உள்ளது. அவ்வளோதான். மணத்தக்காளியை வந்து காய தக்காளி பழத்தை, அந்த மணத்தக்காளி கீரையோட பழத்தை வந்து காய வச்சு வத்தல் போட்டு குழந்தைங்களுக்கு நெய் மாதிரி லைட்டாக போட்டு வறுத்து சாப்பாட்டில் பிசைச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வத்த குழம்பு மாதிரி வச்சு போட்டு சாப்பிட்டா நல்லது. சரியா? மணத்தக்காளி கீரையை சூப்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம், நல்லது. டெய்லியும் கசாயம் வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை ஒரு தடவை கசாயம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பொரியலாக கட் பண்ணி சாப்பிட்லாம், துவையலாகவும் சாப்பிட்லாம். அரைச்சி கீரை மாதிரி சாப்பாடு சாப்பிட்றது சாப்பிட்லாம். வவுத்து புண்ணுக்கு ரொம்ப நல்லது.